Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான beetroot idli ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த இட்லி ரெசிபி நார்மல் இட்லி மாவை வச்சே நம்ம ஈஸியாக எப்படி செய்யணும் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே கால் கப் அளவுக்கு பீட்ரூட்டை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கை நிறைய கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. beetroot சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இதை கலக்க வேண்டாம். லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். அதே மாதிரி beetroot ரொம்ப சின்ன சின்ன பீசஸ் சேர்த்துக்கோங்க. பெருசாக சேர்த்துட்டா இட்லியோட டைமை விட beetroot வேகிறதுக்கு நேரமாகும். இது கூடவே தேவையான அளவு உப்பும் முன்னாடியே சேர்த்துருங்க. இப்போ பாருங்க, மாவு எல்லாமே ரெடி ஆயிருச்சு, நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு ரெண்டு முந்திரி பருப்பை இந்த மாதிரி ரெண்டா உடச்சி நெய்யில் வறுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு இட்லி குழியிலையும் வச்சிருங்க. இந்த மாதிரி கார்னிஷ் பண்றப்ப குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற beetroot idli மாவை எல்லா குழியிலையும் ஒரே சைஸ்ல ஃபில் ஆகிற மாதிரி ஊத்திக்கலாம். இட்லி தட்டோட விளிம்பு வரைக்கும் நல்லா ஃபில் ஆகுற மாதிரி இதை ஊத்திக்கோங்க. இப்போ இதை நார்மலாக இட்லி நம்ம வேக வைக்கிற மாதிரி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுலேயே beetroot எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. beetroot idli ரெண்டுமே நல்லாவே வெந்துருச்சு. ஒரு சின்ன கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்க்குறப்ப இட்லி கொஞ்சம் கூட அதில் ஒட்டவே ஒட்டாது. இந்த இட்லியை ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஸ்பூனை தண்ணியில நனைச்சிட்டு இந்த மாதிரி ஓரங்கள்ல இருந்து நீங்க எடுத்தீங்க அப்படின்னா இட்லி அழகா ஒட்டாம வந்துடும். இந்த இட்லி சாப்பிடும் பொழுது ரொம்பவே சாஃப்டா இருக்கும். நார்மல் இட்லி சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட்ல செஞ்சு கொடுக்குறப்ப காய்கறியும் கொடுத்த மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்டான ரெசிபி டெய்லியுமே கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ரெசிபியை உங்க வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.